கேக்குவா மேம்? ஒரே வாங்க, நீங்களும் அப்படியே.
ஓகே.
ஓகே, ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய KCS Kasi Nadar காலேஜில் வந்து காமராஜர் பர்த்டே செலிப்ரேஷனில் நிறைய தமிழ் காம்படிஷன்ஸ் வந்து கண்டக்ட் பண்ணோம். ஸோ நம்ம ஷேபா ஸ்கூல்லேருந்து நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நம்மளுடைய காலேஜில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. ஸோ எப்படி இருந்துச்சு காம்படிஷன் ஓவரால்? சூப்பராக இருந்துச்சு. யாரெல்லாம் எஸ்ஏல ஜாயின் பண்ணீங்க? ஓவிய போட்டி, ஸ்பீச், அப்புறம் கோல போட்டி, அப்போ எல்லாமே ஜாயின் பண்ணியிருக்கீங்க. எப்படி இருந்துச்சு உங்களுக்கு? ஆர்கனைஸ் பண்ணவங்களை எல்லாரும் நல்லா பார்த்துக்கிட்டாங்களா? நல்லா இருந்துச்சா? எல்லா இடம் ஃபுல்லாக சுற்றி பார்த்தீங்களா காலேஜில்? ஓகே, பார்த்தீங்களா? ஓகே, எல்லாம் பிடிச்சிருந்துச்சா? ஸோ இன்னும் நிறைய காம்படிஷனுக்கு வரணும். மேம், நீங்கள் சொல்லுங்க மேம், எப்படி உங்க நேம் மேம்?
நல்லா இருந்தது. என்னோட நேம் வந்து கஸ்தூரி. நான் ஷேபா ஸ்கூல்லேருந்து வரேன். இவங்களாம் என்னோட ஸ்டூடெண்ட் தான். நல்லா இருந்தது. நாங்கள் எதிர்பார்த்துட்டு வேற மாதிரி வந்தோம், அதை விட ரொம்பவே நல்லா இருந்தது. என்ன ஒன்று, பிள்ளைங்களுக்கு காலேஜ் சுற்றி பார்க்கணும்னு நினைச்சாங்க.
ஓகே, டைம் ஆயிடுச்சு.
பட் எங்களுக்கு டைம் கிடைக்கவே இல்லை. ரொம்ப நல்லா இருந்தது. நல்லா குட் எக்ஸ்பீரியன்ஸ்.
Thank எப்படி ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க ma'am?
நல்லா இருந்தது, எல்லாமே நல்லா இருந்தது. Too good, super.
Okay, thank you ma'am, thank you so much.
Thank you. எங்களை இன்வைட் பண்ணதுக்கு thank you so much.
Thank you, thank you ma'am. இன்னும் நீங்கள் அடிக்கடி வரணுன்றது எங்களுடைய ஆசை இல்லையா? Thank you so much.
Thank you.
Bye bye.